வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது காயின் எல்லாமே எல்லாம் காயின் டோக்கன் எல்லாமே டவுனில் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, இது இப்போ செல் பண்ணவா, வேறு வழி இல்லைண்டு. இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா செல் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன ரீசனுண்டா, மார்க்கெட் டவுனில் இருக்கக்குள்ளே நீங்கள் செல் பண்ணீங்கன்னா அநியாயம். இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணுற டைம். ஓகே, காயின்ஸ் எல்லாம் டவுனில் இருக்கக்குள்ளே தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது இன்க்ரீஸ் ஆகக்குள்ள கட்டாயம் இது இன்க்ரீஸ் ஆகும். தெரியும் தானே டவுன் என்ன மாதிரி வந்தது. பி பிட்காயின் ப்ரைஸ் திருப்பி இன்க்ரீஸ் ஆகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக எல்லா மீம் காயின்ஸும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கூடி கொண்டு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ அதனால் செல் பண்ணாதீங்க. இல்லை செல் பண்ணி தான் ஆகணும் பண்ணுறாங்க, அது உங்களோட சுய இது. என்னட்ட கேட்டால் யாரும் செல் பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கு அது சம்மந்தமான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். எங்களை கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இப்போ காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் டாலர்ஸில் நிற்கிது. அதே மாதிரி எத்திரியம் வந்து மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு காட்டுது. ஸோ பிஎன்பிஎம் அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு. இதை விட நாங்கள் வளமையாக பார்க்குற டோஜி காயின், அதாவது மீம் காயின்ஸ்களை பார்த்தோம்னா டோஜி காயின் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னில் நிற்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷிபாயினு வந்து ஜீரோ பாயிண்ட் நாலு ஜீரோ சொல்லி ஒன் சிக்ஸில் நிற்கிது. ஜீரோ பாயிண்ட் டூக்கு ஜீரோ பாயிண்ட் நாலு ஜீரோ சொல்லி டூ அப்படியெல்லாம் இருந்து குறைஞ்சி கூடி குறைஞ்சி இப்படி இப்போ இதில் நிற்கிது. பட் இன்னும் இந்த மார்க்கெட் வந்து எங்களுக்கு அப்புக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. அதே மாதிரி பெப்பே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை விட டவுனில் இருந்தது ஜீரோ பாயிண்ட் அஞ்சு ஜீரோ சொல்லி நைன் த்ரீல நிற்கிது. ஸோ இதுவும் வந்து ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வேணுமெண்டா ஒரு அஞ்சு டாலர் பத்து டாலருக்கு இந்த டைமில் நீங்கள் இந்த காயின்ஸுகளை வாங்கி வைக்கலாம். ஃப்யூச்சரில் இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ இதை விட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து இந்த டோன் காயின் இந்த டோன் காயின் வந்து நல்லா பம்ப் ஆகி கொண்டிருக்கு. இன்றைக்கு ஏழு தசம் இருபத்தி ரெண்டில் இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் இது நல்ல ப்ரைஸ் போகும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஸோ விருப்பம் இருக்கிறார்கள் அதை ஏர்ன் பண்ணலாம். அது ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு வழி இருக்குது. உங்கள்ட்ட டெலிகிராம் சேனல் இருக்குமெண்டா, ஸோ அதில் நீங்கள் ஆயிரம் பேர் உங்களுக்கு கீழே ஜாயிண்டாகி இருப்பாங்கடா. ஜாயின் பண்ணுறது சிம்பிள் ஒர்க். நீங்கள் ஒரு பத்து இருபது பேருக்கு சேர்த்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள், ஒரு பத்து இருபது பேரை சேர்க்க சொல்லி அப்படி சேர்த்து ஒரு சேனலை க்ரியேட் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் போஸ்ட் போடுறதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதுலேயும் வந்து நீங்கள் இந்த டொன் காயினை ஏர்ன் பண்ணலாம். இப்படி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரீசெண்டாக தான் அது வந்தது. ஓகே, அடுத்தது ஓகே இந்த மீம் காயினை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கொள்ளலாம். மீம் காயினை பொறுத்த வரைக்கும் Doge coin, Shiba coin, Pepe, Bone இது அப்படி எல்லாம் இருக்குது. இதே மாதிரி ஃப்ளோக்கி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் மூணு ஜீரோ சொல்லி ஒன்று அஞ்சில் போகுது. அதே மாதிரி புக் ஆஃப் மீ மீமி வந்து கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் ரெண்டு ஜீரோ சொல்லி ஏழில் நிற்கிது. இதை விட மற்றது நீங்கள் வேறு வேறு காயின்களும் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. உங்கள் நீங்கள் வச்சிருக்க காயின்களோட ப்ரைஸ் எல்லாம் இதில் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ டாப் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கிற காயின்கள்னு பார்த்தா டோஜி காயினும் ஷிபா காயின், பெப்பே, போங், ஃப்ளோக்கி அதுகள் தான் மிக மிக முக்கியம். ஸோ அதுகளை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்யூச்சரில் ப்ரைஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து இந்த டைமில் நீங்கள் காயின்ஸை கொஞ்சம் கலெக்ட் பண்ண பாருங்கள். மினிமம் ஒரு அஞ்சு டாலரோ பத்து டாலருக்கு பர்ச்சேஸ் பண்ணி வைங்க. அடுத்த தரம் இன்க்ரீஸ் ஆகக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் இருக்கும். முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எனக்கு ஒரு பத்து டாலர் பெரிய காசு என்றார்கள் அப்படி செய்யாங்க. இல்லை என்றார்களோ பிரச்சனை இல்லை போனால் பரவாயில்ல என்றார்கள் ஒரு பத்து டாலராக இல்லை ஒரு பதினஞ்சு டாலருக்கு இப்படி இந்த கோயின்களை இப்போ நீங்கள் வாங்கலாம். இது வாங்குறதுக்கான நேரம் தான். ஓகே, ஸோ விரைவில் வந்து இந்த மார்க்கெட் வந்து அப் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. ஸோ வந்த அப்டேட்டின் படி அப்படி இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் அனலைஸ் பண்ணி டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ஒன்றும் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை, உங்களோட ஓன் ரிசர்ச்சை பார்த்துக்கொள்ளுங்க. அதன் மூலமாக நீங்கள் டிசைட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ மெயினாக இந்த வீடியோ போட்டதுக்கு ரீசன் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தவங்க இப்போ விற்கவா, இது இன்னும் டவுன் ஆகுமாண்டு. ஸோ எனக்கு வந்து நான் பார்த்த அனலைசின் படி இது அப்பில் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. பட் எதுவுமே சொல்லிக்கொண்டு இல்லை. கிரிப்டோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கொண்டு இல்லை. திடீரெண்டா போல் ஏறும், திடீரெண்டா போல் இறங்கும். பட் எப்போயாவது நாங்கள் ஏறுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. நான் உங்கள்கிட்ட நேரத்தோட போட்ட வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கேன், லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கன்னு. இப்போயும் அதை தான் சொல்கிறேன், லாங் டேர்முக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ எல்லாத்தையும் சொன்னால் ஒரு அஞ்சு டாலர் பத்து டாலருக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும், உங்களோட ஃப்யூச்சருக்கு உதவ சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்றைய விஷயம். ஷார்ட்டாக சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். வேறு எதுவும் டவுட் இருக்குமென்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.